அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நடுபழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் தாங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். முத்துசுவாமி சித்தரால் ஏற்படுத்தப்பட்ட மலைக்கோவில் இந்த நடுபழனி. காஞ்சி பெரியவரால் பெயர் சூட்டப்பட்ட திருத்தலம் இது. மரகத மூலவரை கொண்டு விளங்கும் திருக்கோவில். மணப்பேறு மகப்பேறு அருளும் ஆலயம் இது. 45 அடி உயரமுள்ள முருகன் சிலை கொண்ட திருக்கோவில் இது என்று பல சிறப்புகளை கொண்ட ஆலயம்தான் இந்த நடுபழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன்பு பொள்ளாச்சியை சார்ந்த முத்துசுவாமி என்ற மிராசுதாரர் முருகப்பெருமானின் திருவருளால் வட இந்திய யாத்திரையை முடித்து அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள பெரும்பேர்கண்டிகை என்ற திருப்புகழ் தலத்திற்கு வந்தார். மலை மீது சுமார் 4 ஆண்டுகள் தவம் இருந்தார். அங்கு தங்கியிருந்த காலத்தில் அவரது கனவில் குழந்தை வடிவில் தோன்றிய முருகப்பெருமான் பெருங்கரணையில் உள்ள மலையில் எனக்கு ஒரு கோயில் எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படியே அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள பெருங்கரணை ஊரில் உள்ள மலையை கண்டறிந்தார். அதன் உச்சியில் வேலாயுதத்தை நிறுவி வழிபாடு செய்ய தொடங்கினார். பாறைகள், கற்கள், செடிகள் போன்றவற்றை சரி செய்து அதற்கு பிறகு அங்கே முருகன் சிலையை வைத்து சிறிய கொட்டகை அமைத்து வழிபாடு தொடங்கினார். இதற்கு ஊர் மக்கள் பெரிதும் துணை புரிந்தனர். ஒரு நாள் பெருத்த மழையால் கீற்று கொட்டகை விழுந்துவிட தனி ஆலயம் எழுப்ப தீர்மானித்து சிறிய ஆலயம் எழுப்பினார். இந்த மலையை சீரமைக்க முத்துசுவாமி சித்தர் பெரும்பாடுபட்டுள்ளார். அருகில் உள்ள ஊருக்கு காவடி எடுத்து ஆடி அவர்கள் தரும் அரிசி உள்ளிட்ட காணிக்கைகளை பெற்றார். அதனை கொண்டு மலையை சீரமைக்கும் பணியாளர்களுக்கு சமைத்து தந்தார். பக்தர்கள் தரும் காணிக்கைகளை திருப்பணிக்கு பயன்படுத்தினார். எவரிடமும் கையேந்தி நன்கொடை கேட்டதில்லை. குறையோடு வருபவர்களுக்கு திருநீறு தந்து குணமாக்கும் வல்லமையும் முத்துசுவாமி சித்தருக்கு முருகன் திருவருளால் கிடைத்தது. இப்படி முத்துசுவாமி சித்தரின் 50 ஆண்டு கால உழைப்பில் உருவானதே நடுபழனி திருக்கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த சமயத்தில் காஞ்சி பெரியவர் ஒருமுறை வருகை தந்தார். அவருக்கு இந்த ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பழனி பால தண்டாயுதபாணியாகவே காட்சி தர இந்த தலத்தை நடுபழனி என்று அழைத்தார் காஞ்சி பெரியவர். அதற்கு பிறகு முருகப்பெருமானின் மூலவர் சிலையை மரகத சிலையாக வடித்து புதிய தண்டாயுதபாணியாக பிரதிஷ்டை செய்து 1993ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தமது பூவுலக நிறைவு காலம் வருவதை உணர்ந்த முத்துசுவாமிகளின் கனவில் மைசூர் கணபதி அச்சிதானந்த சுவாமிகளின் உருவம் வந்தது.
அதேபோல கணபதி சச்சிதானந்த சுவாமிகளின் கனவில் முத்துசுவாமி சித்தரின் உருவம் தோன்றியிருந்தது. அதற்கு பிறகு ஒருமுறை நடுபழனிக்கு மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமிகள் வருகை தந்தார். அவரை கண்ட முத்துசுவாமி சித்தருக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. இருவரும் தங்களுக்கு தோன்றிய கனவை பற்றி பேசிக்கொண்டனராம். அப்பொழுதுதான் இருவருக்குமே ஒரே நேரத்தில் இதுபோன்ற கனவு வந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. நடுபழனி மலை பசுமையான பெருங்கரணை கிராமத்தில் அமைந்துள்ளது. சுமார் 300 அடி உயரமுள்ள கனகமலையான நடுபழனி வடக்கில் 128 படிகளை கொண்டு மலையேற வசதியாக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கு புறம் வாகனங்கள் மலையேறும் சாலை வசதி இருக்கிறது. அங்கே மலேசியாவில் 10 மலை பகுதியில் உள்ள முருகப்பெருமான் சிலையைப் போலவே 45 அடி உயரமுள்ள முருகப்பெருமான் கம்பீரமாக மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மலை உச்சியில் இந்த கோயில் உருவான மூலகாரணமாக இருந்த முத்துசுவாமி சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அவரது சமாதி முன்மண்டபத்தோடு எழிலாக ஆலய வடிவில் கட்டப்பட்டுள்ளது. சற்று மேலே இடும்பன் சந்நிதியை கடந்து சில படிகள் ஏறினால் நடுபழனி முருகன் ஆலயம் கிழக்கு முகமாய் காட்சி தருகின்றது. கணபதி தாத்ரேயர் சந்நிதிகள் சுற்றி அமைந்திருக்க நடுநயமாக மரகத கல்லால் ஆன தண்டாயுதபாணி கிழக்கு நோக்கியபடியே அருள் காட்சி தருகின்றார் நமக்கு. இவரின் வடிவம் நமக்கு பழனி மலையில் இருக்கும் பால தண்டாயுத சுவாமியின் திருவுருவத்தை தான் நம் நினைவுக்கு கொண்டு வரும். ஆலய மகாமண்டபத்தின் இடதுபுறம் வள்ளி தெய்வானை சமேத சண்முக பெருமான், வலதுபுறம் விநாயகர், பிரம்மன், ருத்ரன், விஷ்ணு, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி வடிவமாக அனகாலக்ஷ்மி, உற்சவர் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சிலா வடிவங்கள் அமைந்துள்ளன. மலை அடிவாரத்தில் அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், ராஜேஸ்வரி அம்மன், நவகிரகங்கள் சந்நிதி உண்டு. சுவாமிகளின் நெருங்கிய நண்பராக விளங்கிய முரப்பாக்கம் சுவாமிகளின் சமாதி மலை அடிவாரத்தில் நவகிரக சந்நிதி அருகே அமைந்துள்ளது. இதனை சுவாமிகளே செய்து முடித்தார். இத்தலம் திருமணவரம், குழந்தை வரம் அருளும் தலமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு பக்தர்களுக்கு கைமேல் பலன் கிடைப்பதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். மிக மிக சிறப்பான திருத்தலம் இது. இந்த ஆலயத்திற்கு பங்குனி உத்திர திருவிழா 3 நாட்கள் நடைபெறுகிறது. சஷ்டி உற்சவம் மற்றும் திருக்கல்யாணம், கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத் திருநாள், முத்துசுவாமி சித்தர் குரு பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இது மட்டுமல்ல, முருகனுக்குரிய கிருத்திகை உள்ளிட்ட விழாக்கள் மிக மிக சிறப்பாக நடத்தப்படுகிறது. பௌர்ணமி தோறும் இந்த மலைக்கு கிரிவலம் போகிறாங்கங்க. முத்துசுவாமி சித்தருக்கு முன்பாகவே இம்மலை உச்சியில் ஏலப்ப சித்தர் என்பவர் வேல் ஒன்றை நிறுவி வழிபாடு செய்து வந்ததாக ஊர் மக்கள் கூறுகின்றனர். இவரின் சமாதி மலை அடிவாரத்தில் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு விரிவாக்கம் செய்துள்ள குளம் ஆலயத்தின் தீர்த்தம்.
நடுபழனி தண்டாயுதபாணி மலைக்கோவில் எழுப்பியவர் முத்துசுவாமி சித்தர் தான். இவர் முருகப்பெருமானுடைய அருளால் பல சித்து விளையாட்டுகளை கைவர பெற்றிருந்தார். ஆனால் அந்த சித்துக்களை எல்லாம் பக்தர்கள் நலம் பெறுவதற்காக மட்டுமே பயன்படுத்தினார். தன்னை நாடி வந்த அடியவர்களுக்கு திருநீறு மட்டுமே தந்து அத்தனை வகை நோய் மற்றும் ஆபத்துகளில் இருந்தும் காத்தருளினார் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இவர் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையில் வல்லவர் என்று இவரது சீடர்கள் பலரும் தெரிவிக்கின்றனர். இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூர் தாலுகா பெருங்கரணை கிராமத்தில் உள்ள சிறிய மலை மேலே உள்ளது. மேல்மருவத்தூருக்கு தெற்கே 2 கிலோமீட்டர் தூரத்தில் இடதுபுறம் முருகன் கோவில் வளைவு வரும். அங்கு நுழைந்ததும் அதிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் உள்ளது. மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த கோயிலுக்கு போய் நம்ம சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் கல்யாணம் நடக்கும். அதே போல் குழந்தை இல்லாத தம்பதியினர் வேண்டிக்கிட்டால் நிச்சயம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். தொழில் வியாபாரம் அத்தனையும் சிறந்து விளங்கும். குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த முருகனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்மளை அப்படியே ஈர்க்கும். முருகனோட சிலை நம்மளை பார்க்க பார்க்க அப்படியே ஈர்க்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப விசேஷமான திருத்தலம். வாழ்க்கையில் நம்ம என்ன போய் முருகன்கிட்ட கேட்டாலும் முருகன் நமக்கு அதை நிச்சயம் தருவார். முருகர் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அது நல்லாவே தெரியும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த அருமையான கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. சின்ன மலை தான், ஏற கஷ்டமே கிடையாது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த 45 அடி உயர சிலையை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. மிகவும் அருமையான சக்தி வாய்ந்த திருத்தலங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்ங்க.